கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே, ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே, அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு, அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
பாண்டியன்,
ஆ வாங்க மிஸ்டர் தேவ், என்ன திடீர்னு நேரில் வந்திருக்கீங்க?
ஹாய். ஃபேக்ட்ரியில் நடந்த ஃபயர் ஆக்சிடென்ட் சம்பந்தமாக உங்களை நேரில் சந்திச்சு பேசலான்னு தான் வந்தேன்.
அதான் ஏற்கனவே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே, இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டுருக்கு.
இல்லை பாண்டியன், எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. பேசினது யாருன்னு தெரியல. ஆனால் அவன் ஃபேக்ட்ரியில் ஷார்ட் சர்க்கியூட் ஆனதுனால நெருப்பு பிடிக்கல, பிரபு தான் ஆளுங்களை அனுப்பி நெருப்பு வச்சுட்டு தான் சொல்லி உடனே கட் பண்ணிட்டான்.
பிரபுவா? என்ன சொல்கிறீங்க? அவர் எதுக்கு உங்கள் ஃபேக்ட்ரிக்கு நெருப்பு வைக்கணும்?
காரணம் இருக்கு பாண்டியன். அந்த காரணம் யாருன்னா பவித்ரா.
பவித்ராவா? என்ன சொல்கிறீங்க தேவ்?
எஸ், பவித்ரா பிரபு கிட்ட வேலை பார்த்த வரைக்கும் பெரிய பெரிய ஆர்டர்ஸ்லாம் அவனுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. தன்னோட கம்பெனியை நம்பர் ஒன் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடலான்னு பிரபு நினைச்சான். ஆனா எனக்கும் பவிக்கும் திடீர்னு கல்யாணம் ஆகி போச்சு. அது அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. பவி வேலையை விட்டு நின்னது கூட அவனுக்கு பெரிய இழப்பு தான். ஆம், பவி எனக்கு மனைவி ஆயிட்டா. அவ என் பக்கத்துல இருந்தானா கண்டிப்பா அவனால என்னைக்கும் என்ன ஜெயிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, புது ஃபேக்டரிய நான் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டேன்னா எனக்கு கோடிக்கணக்கில் லாபம் வரும். அதை அவனால ஜீர்ணிக்கவே முடியல. அதான் நெருப்பு வச்சுட்டான். இந்த ஃபேக்டரிக்கு நெருப்பு வச்சுட்டா என்ன என்ன அழிச்சிட முடியுமா? இல்ல என்ன ஜெயிக்கத்தான் முடியுமா? அவன் என்னை பத்தி தப்பா கணக்கு போட்டுட்டான் பாண்டியன். அதனாலதான் ஃபேக்டரிக்கு நெருப்பு வச்சிருக்கான். இத கண்டிப்பா அவன் தான் பண்ணிருக்கணும்.
தேவ், நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க. இந்த விஷயத்தை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னது யாருன்னு தெரியுமா?
கேட்டேன், ஆனா அவன் தன்னை அடையாளம் காட்டிக்கல. ஆனா அந்த நம்பர் என்கிட்ட இருக்கு.
தேவ், அந்த நம்பரை வச்சு அவனை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி மர்ம ஃபோன் பண்ணுறவங்க மாட்டிக்கிற மாதிரி நம்பர்லேருந்து ஃபோன் பேச மாட்டாங்க. பிரபுவை பிடிக்காத ஒருத்தன் கூட அவரை மாட்டி விடுறதுக்காக அவர் மேலே பழி போட்டிருக்கலாம்ல. இல்லைன்னா அவனே செஞ்சு பிரபு மேலே பழி விழுற மாதிரி ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கலாம்ல. எல்லா வழியிலையும் யோசனை பண்ணி பார்க்கணும்.
இல்ல மிஸ்டர் பாண்டியன், இந்த வேலையை பிரபு செஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே மிஸ்டர் தேவ், அதுக்கான காரணத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல. ஆனால் இப்போவும் என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா நானும் பிரபுவை மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். பிரபு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவார்னு நினைக்க தோணலை. மாதவியால் பிரச்சனை வந்தப்போ கூட அவர் தானே உங்களுக்கு உதவி பண்ணார்.
இதையே தான் பவியும் சொன்னா. ஆனா அந்த உதவி கடைசியில என்னாச்சு? செய்யாத தப்ப நான் தான் செஞ்சேன்னு எனக்கு பாதகமா தானே ரிப்போர்ட் வந்துச்சு.
அதுக்கு காரணம் யாரு? மாதவி தானே?
இருக்கலாம், ஆனா பிரபு செஞ்ச உதவி எனக்கு நெகட்டிவா தானே முடிஞ்சது. ஏன் பிரபு செஞ்சிருப்பான்னு சொல்றேன்னா, முன்னாடி மானஸ்தன் ஒரு ஜிஎம் என்கிட்ட வேலை பார்த்தான். அந்த ஆளுக்கு பணம் கொடுத்து என் கம்பெனி ரகசியத்தெல்லாம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுதா அந்த பிரபு தான்.
தான் நினைச்சதை சாதிக்க அவன் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கிடுவான். அந்த அந்த மானஸ்தனை அரெஸ்ட் பண்ணது நீங்க தானே பாண்டியன்?
ஆமாம் தேவ். தேவ், உங்களுக்கு பிரபு மேலே சந்தேகம் வந்துருச்சு. நான் அவனையும் கணக்கில் எடுத்து விசாரிக்கிறேன். ஆனால் பலமான ஆதாரம் இல்லாமல் என்னால் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. பட் அவர் தானான்னு கண்டுபிடிக்க நான் ஸ்டெப் எடுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் கிடைச்சதுன்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா கால் பண்றேன்.
ம் ஆ அப்புறம் தேவ், தீனா ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சிருக்கான்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, என் சந்தேகம் அவ மேலேயும் இருக்கு.
ஆனா பாண்டியன், எனக்கும் அவனுக்கும் எந்த பகையும் இல்லையே.
இல்லை தேவ், மாதவி ஏற்றுக்கலன்னாலும் அவனோட ஒய்ஃப் அவ தானே. அதோட மாதவிக்கு இன்னும் உங்கள் மேலே கோபம் இருக்குது. மாதவிக்கு தீனா விட்டால் வேற யார் இருக்கிறா சொல்லுங்கள்? ம் அதான் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கூட்டணி உண்டாயிருக்கு. அவ சொல்லி கூட உங்களை பழி வாங்கிறதுக்காக அந்த தீனா நெருப்பை கொளுத்தி போட்டிருக்கலாம்ல. மாதவியை யார் யார் வந்து பார்க்குறாங்கன்னு நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் அந்த தீனா வரல. அப்படி வந்தான்னு வைங்க, போலீஸில் அவள் மாட்டிக்குவான். இருந்தாலும் எல்லா ஆங்கிலையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ நீங்கள் சொன்னதுனால பிரபு மேலேயும் என் பார்வை விழுந்திருக்கு. யார் செஞ்சிருந்தாலும் ஆதாரத்தை கண்டுபிடிச்சி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம். உங்களுக்கு நஷ்டமானதையும் மீட்டு கொடுப்போம். Don't worry mister Dev, எப்போவும் நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, நியாயத்துக்கு நான் துணையாக நிற்பேன்.
Thanks Pandian, இது போதும் எனக்கு. நான் கிளம்பட்டுமா?
ஓகே மிஸ்டர் தேவ், தைரியமாக போயிட்டு வாங்க.
Okay, thank you.
பாய்.
வாமா, கொஞ்சம் இருப்பா, அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
Okay sir.
பவி, வந்துட்டீங்களா? நீங்க இந்த வீட்டை விட்டு போன நாலு நாளும் நாலு யுகம் மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டமா இருந்தது. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. மனசுல இருக்கிற பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? வீட்டுல நடக்கிற அத்தனை குளறுபடிக்கும் காரணம் நான் கிடையாது. நீங்க கட்டிட்டு வந்திருக்கீங்களே பவித்ரா, அவதான். அவ எந்த நேரம் அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் உங்க பேரனுக்கு கெட்ட நேரம் தொடங்கிடுச்சு. முதல்ல அவளை விரட்டி அடிக்க பாருங்க. அப்பதான் உங்க பேரனுக்கு நல்ல காலம் வரும்.
வாங்க வாங்க, வாமா பவி. வணக்கம் சம்மந்தி.
வணக்கம்மா.
பவி, நீ எப்ப வருவ வருவன்னு வாசல்லையே பாத்துட்டு இருந்தேன். நீ இல்லாம தேவ் முகத்துல ஈ ஆடல. அதோட ஃபேக்டரியில வேற நெருப்பு பிடிச்சிடுச்சுன்னு அப்பா கிளம்பி போனவன் இன்னும் வீட்டுக்கு கூட வரலம்மா. இப்ப நீ வந்துட்டல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும். உள்ள வா பவி. வாங்க சம்மந்தி.
இருக்கட்டம்மா. பவிய நான் தானே முறைப்படி கொண்டு வந்து விடணும். அதாம்மா வந்தேன். வரும்போதே நிறைய வேலை இருக்குப்பா, ஆஃபீஸுக்கு போகணும்னு சொன்னான். அப்புறம் அந்த ஃபேக்டரி தீ விபத்தை பற்றி சொன்னான். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுமா. இவ்வளவு பிரச்சனைகள் வந்தா என்னம்மா பண்ண முடியும்?
எனக்கும் அதே கவலை தான் சம்மந்தி. ஆனா தேவ் தான் தைரியமா பேசினா, மனசுடைஞ்சு போகாம இருக்கானேன்னு எனக்கு கொஞ்சம் நிம்மதி. இதோ பவி வந்துட்டால்ல, அவனுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருப்பா.
ஆமாம்மா, மாப்பிள்ளையும் இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்துடுவார். அப்புறம் உங்க எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இப்போ சூழ்நிலை சரியில்லாம இருக்கே.
ஆமா, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நாங்களே வரோம். ம்,
சரிங்கம்மா, அப்போ நான் கிளம்புறேன்.
வாங்க சம்மந்தி.
வரேம்மா, போயிட்டு வரேன் சம்மந்தி.
நான் போய் அனுப்பிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
வரேம்மா.
ம், பார்த்து பத்திரம். போன உடனே எனக்கு கால் பண்ணுங்க.
சரிம்மா. அப்புறம் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
இருக்குப்பா.
ஆ, வண்டி எடுங்க தம்பி.
ம், உடம்பு பார்த்துக்கோங்கப்பா.
ஆ, பார்த்துக்கிறேம்மா.
வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, சரியா?
சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
ம்.
ஆ, பத்மினி, அடுப்புல பால் வச்சிருக்கேன், என்னன்னு கொஞ்சம் பாரேன் போ.
பாட்டி. ம் சரிங்க பாட்டி.
பவி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா.
ஏ சொல்லுங்க பாட்டி.
பவி, பத்மினி எவ்வளவு நல்ல பொண்ணு நம்பணும். வர வர அவ போக்கே சரியில்லைம்மா.
சரியில்லைன்னா எப்படி?
சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல ஆளே மாறி போயிடுறா. சேலை கட்டிக்கிறா, தலை நிறைய பூ எடுத்து வச்சுக்கிறா, மேக்கப் வேற போட்டுக்கிறா. பாக்கறதுக்கே சகிக்கல. ஆளு, நட, உட, பாவனை, பேச்சு, குரலு எல்லாமே மாறி போயிடுதுமா. நீதான் வீட்டுக்கு வந்துட்டியே, எல்லாத்தையும் பார்க்க தானே போற? ஆனா பவி, அவ விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரு என்ன? இப்ப பாத்தியா, வெள்ளந்தி மாதிரி வந்து பேசுனா அவளை நம்பாத, சரியா? தனக்கே எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கிறாமா அவ. அத நம்புறதா கூடாதான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. மொத்தத்துல நீ அவ விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரு என்ன?
ஆ பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி பாலெல்லாம் காய்ச்சி வச்சிட்டேனா? ஆ, பவி வந்திருக்காங்கல்ல, ஏதாவது ஸ்பெஷலா செய்யட்டுமா?
பத்மினி, நீ மட்டும் எதுக்கு தனியா வேலை செய்யணும்? நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன், சரியா? வா பத்மினி.
ம்.
பவித்ரா அம்மா வந்துட்டாங்க. இத உடனே பிரபு சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமே.
மாதவி வீட்டுக்கு வந்தா. மாதவி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. மாதவி பலேர்னு எனக்கு ஒன்று கொடுத்தா. நான் மாதவி இல்ல அனிதான்னு என்கிட்ட சொன்னா. சரி, மாதவியை நான் உத்து பார்த்தப்போ அனிதா மாதிரியே தெரிஞ்சா. ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை மாதவியா வந்தவ அனிதாவா எப்படி மாற முடியும்? ஒரே குழப்பமா இருக்கே. ஆனா அவ அடிச்ச அடியும் வெளுத்து வாங்கினதையும் அப்பா என்னைக்கும் நாம மறக்க முடியாதபடி பண்ணிட்டாளே. கழுத்தை கூட திருப்ப முடியாதபடி பண்ணிட்டாளே. நான் வீட்டுக்கு வந்தது மாதவி தானே, அவ எப்படி அனிதாவா மாறினா? என்ன நடந்தது? ஒருவேளை நம்ம தண்ணி போட்டதுனால என் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்குமோ? இல்லையே, நம்ம எவ்வளோ தண்ணி போட்டாலும் ஸ்டெடியாக தானே இருப்போம். ஒரே குழப்பமா இருக்கே.
என்னடா அண்ணன் தனியாக பேசிகிட்டு இருக்காரு? அண்ணி அடித்த அடியில் மூளைகளை குழம்பி போச்சோ?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெளிவாக தானே இருந்தாரு.
ஆமாம்
வா என்னன்னு கேட்போம்.
மாதவின்னா அனிதான்னா அப்புறம் அடிச்சா, அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்?
அண்ணா,
டேய், நீங்க எப்படா வந்தீங்க?
நீ தனியாக தலையை ஆட்டி ஆட்டி பேசிகிட்டு இருந்தியே, அப்பயே வந்துட்டேண்ணே.
ஆஹா,
அண்ணி அடிச்ச அடியில மூளை கீழே குழம்பிடுச்சோன்னு பயந்துட்டோன்னே.
வாங்கடா. எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
என்னண்ணே அப்படி சொல்லிட்ட? நாங்களே உன்னை நம்பி தான் பொழப்ப ஓடிட்டுருக்கோம். ஆமாண்ணே, அப்படி தனியாக என்னென்ன பேசிகிட்ருக்க?
ஆ, மனசுல ஏதேதோ நினப்பு, குழப்பம். ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்துட்டோம். ஆனாலும் தலைமறைவா ஒளிஞ்சு திரிஞ்சு வாழ வேண்டியிருக்க. ஒரு பக்கம் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பிரபுவோட ஆளுங்க தேடுறாங்க. போலீஸ்ல மாட்டினா உள்ள தள்ளுவாங்க, பிரபு கிட்ட மாட்டினோம் நம்மளை காலி பண்ணிடுவான். இவனுங்களுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இன்னும் எத்தனை நாள் தான் அப்படி அடைஞ்சு கிடக்கிறது? போர் அடிக்குதுடா.
அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோண்ணே.
என்ன?
பிரபு சார்கிட்ட ஏற்கனவே நம்ம ரெண்டு முறை காசு வாங்கிட்டோம். கடைசியாக ஒரு முறை லம்ப் அமௌண்ட் அடிச்சுக்கிட்டு வேறு ஏதாவது ஸ்டேட்டை பார்த்து செட்டில் ஆகிடுவோண்ணே.
ம், செட்டில் ஆகலாம். ஆனால் லைஃப் போர் அடிக்குமேடா. இங்க என்ன பாரு, எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கு. போலீஸில் மாட்டிக்குவோமா, பிரபுவோட ஆளுங்க போட்டு தள்ளிடுவாங்களோன்னு நினைக்க நினைக்க ஒரே டென்ஷனாக இருக்குல்ல. அதெல்லாம் வேற ஸ்டேட்டுக்கு போனால் கிடைக்காதுடா.
அங்கே போயிட்டா மட்டும் நீ சும்மாவா இருக்க போகிற? அங்கே ஒரு புதுசாக பிரச்சனையை க்ரியேட் பண்ணி நம்ம பாட்டுக்கு எப்போவுமே டென்ஷனாகவே இருக்கலாண்ணே.
இல்லடா, மறுபடியும் பிரபு கிட்ட பணம் கேட்டா எவ்வளோ கொடுப்பான்? ஒரு அஞ்சு லட்சம் இல்லை பத்து லட்சம் ரூபா. அதுக்கு மேலெல்லாம் தேராது. மீறி கேட்டா பணம் தரேன்னு சொல்லி நம்மளை ஒரு இடத்துக்கு வர வச்சு போட்டு தள்ளிடுவான். அஞ்சுக்கும் பத்துக்கும் உசுர வேணுமாடா?
அண்ணா, அவ்வளோ சீக்கிரம் உன்னை போட்டு தள்ளிட முடியுமா? அந்த ஆள் எங்கே போகிறான் எங்கே வரான்னு உங்கள் செல்ஃபோனில் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்புறம் எப்படிண்ணே உங்களை நெருங்க முடியும் அவரு?
அது மட்டும் பத்தாதுடா. அவன் ரகசியமா தான் ஆளுங்க கிட்ட திட்டத்தை சொல்லியிருந்தா என்ன பண்ண முடியும்? இதை பாருங்கடா, அதை விட என் மனசுல வேற ஒரு எண்ணம் இருக்கு. மாதவி பேர்ல இருக்கிற சொத்தோட வேல்யூ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கோடி கணக்குல இருக்கும். மாதவி கழுத்துல தாலி கட்டின அப்ப அதை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டா.
ஆ, அது மாதிரி இப்போ என்ன தூக்கி எறிய முடியுமா? என்னைக்கு இருந்தாலும் அவ எனக்கு சொந்தமானவ. இப்ப என்ன, என்ன சாகடிக்க முயற்சி பண்ணான்னு சொல்லி அவளை உள்ள தள்ளினாங்க. நான் அவளை ரேப் பண்ணிட்டேன்னு சொல்லி போலீஸ் என்ன தேடிட்டு இருக்காங்க. மாதவியும் நானும் சமாதானமா போயிட்டோன்னா அவ ஜெயிலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, போலீஸும் என்ன தேட வேண்டிய அவசியம் இல்லை.
நீ இப்போ என்னென்ன சொல்ல வர?
நம்ம எந்த ஸ்டேட்டுக்கும் போக போறதில்ல, இங்கே தான் இருக்க போறோம்.
அண்ணா, இப்படி புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்றியாண்ணா?
அது அப்படிதான். டேய், பிரபுக்காக சில வேலை செஞ்சோம், இப்போ அவங்கிட்டயே வேலை காட்டுறோம் இல்லையா? மாதவி எனக்கு டிமிக்கி கொடுக்க பார்த்தா நான் அவளுக்கு அல்வா கொடுத்தேன். இப்படிதான்டா வாழ்க்கை. ஒன்று சொல்லுவோம், வேற ஒன்று செய்வோம். சரி, விஷயத்துக்கு வர. மாதவி என் மேல கொலை வெறியோட இருக்கா. அவ எதிரில் நான் இருந்து கையில கத்தி இருந்தா என்னை சதக் சதக்குன்னு குத்தியே கொன்னுடுவா. ஆனா அவ வெளியே வரணும். அவ முன்னாடி நான் தைரியமா போய் நிக்கணும். அவளை அடக்கி ஆளணும்டா. மறுபடியும் அவ கழுத்துல தாலி கட்டி அவளை நான் சொந்தமாக்கிக்கணும். அவ பேர்ல இருக்கிற சொத்தை என் பேருக்கு மாத்தி எழுதி வாங்கணும். அதுக்கப்புறம் அவ கதையை முடிக்கணும். அப்புறம் ஏதாவது ஒரு ஃபாரின் ஃபிகரை உஷார் பண்ணி ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆயிட வேண்டியதா. அது வரைக்கும் இந்த விளையாட்டை விளையாடிக்கிட்டு தான் இருக்கணும்.
அண்ணா பசிக்குது, சாப்பிட்டு விளையாடலாமா?
உன்னை விட எனக்கு ரொம்ப பசிக்குது. பிரியாணி தானே, ஓப்பன் பண்ணு.
ம்.
Apoorva Raagangal, Apoorva Raagangal.
Sir.
டேய் சொல்லுங்கடா, உங்க ரெண்டு பேர்ல தீனாக்கு யாரு அவ்வளவு சொல்றது? சொல்லுங்கடா, எவன்டா தீனாவோட ஆளு? இல்ல நீங்க ரெண்டு பேருமே அவனோட ஆளுங்களா? சொல்லுங்கடா, சொல்லுங்க. என்கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு அவனுக்கு வேலை பாக்குறீங்களா? டேய் உண்மையை சொல்லுங்கடா, சொல்லுங்கன்றல்ல.
அது சார், என்ன சார் நீங்கள் எத்தனை காலமாக உங்கள் கூடயே இருக்கோம், எங்களை போய் சந்தேகப்படுறீங்களே?
பின்ன சந்தேகப்படாம ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வந்ததும் தீனாவை கொன்னுடுங்கடான்னு சொன்னேன். அவனை தப்பிக்க விட்டீங்களே. நான் எங்க போறேன், என்ன பண்றேன், இது எல்லாமே அவனுக்கு தெரியுது. நான் யார்கிட்ட என்ன டைலாக் பேசுறேங்கிறது கூட அவன் ஃபோன் பண்ணி சொல்றான். தீனாவோட ஆளை புடிச்சு வச்சுக்கிட்டு அவனை பிளாக்மெயில் பண்ணலான்னு பார்த்தா என் பணத்தையே பறிச்சுக்கிட்டு எனக்கே டிமிக்கி கொடுத்துட்டு போயிட்டான். தேவோட ஃபேக்டரியை எரிச்சிடுங்கன்னு நான் உங்க ரெண்டு பேரையும் தான் அனுப்பி வச்சேன். அந்த விஷயம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. அவன் தேவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். போலீஸ்ல சொல்லாம இருக்கணும்னா பணத்தை கொடுன்னு திரும்பவும் என்கிட்ட அஞ்சு லட்சம் வாங்கிட்டு போயிட்டான். தேவ் கம்பெனிக்கு நெருப்பு வச்சது நீங்க ரெண்டு பேர் தான். நம்ம மூணு பேருக்கு தெரிஞ்ச அந்த ரகசியம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது? நீங்க சொல்லாம அவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. சொல்லுங்கடா, டேய் சொல்லுங்கடா. டேய் உங்க செல்போன் மூலமா தீனா ஒட்டு கட்டிட்டு இருக்கானா? அவனுக்கு கால் போட்டு செல்போனை பாக்கெட்ல வச்சிருக்கியா? டேய் எடு போனை, எடு எடுறா. என்னடா இது, போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
சார்ஜ் இல்லை சார்.
ச்சே, டேய் உன் போன் எடுறா. ஏண்டா உன் போன் ஆஃப் ஆயிருக்கு?
அதில் சார்ஜ் இல்லை சார்.
டேய் ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா ஆடுறீங்களா? சொல்லுங்கடா. எனக்கு உங்க ரெண்டு பேர் மேலதான்டா சந்தேகமா இருக்கு. நான் இங்க பேசுறதெல்லாம் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அந்த தீனா கேட்டுக்கிட்டு இருக்கானா? டேய் சொல்லுங்கடா. என்னடா முறைக்கிற?
கையெடுங்க சார்.